Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈகோ வண்டியில் வந்து வாட்டர் பாட்டில் ஹோல்டர் வந்து மாட்ட போகிறோம். இதில் வந்து நம்ம பாட்டில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாட்டிலை வந்து இதை வைக்கிறதுக்கான கரெக்டான இடம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. இப்போ இந்த பாட்டில் ஹோல்டரை வந்து நம்ம எதில் மாட்ட போகிறோம்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல தான் மாட்ட போகிறோம். ட்ரில் மிஷினை யூஸ் பண்ணி நம்ம மாட்ட போகிறோம். இதில் 2 ஸ்க்ரூ இருந்தாலே போதும். 2 ஸ்க்ரூ வச்சு முறுக்கி விட்டாலே இது நின்றும். இதில் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பாட்டிலை ஈஸியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா 2 8 mm ஸ்க்ரூ டைப்பில் உள்ள போல்டு வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக சென்டரில் போடணும், இல்லைன்னா அந்த சைடில் எங்கேயாட்டும் இந்த ஸ்க்ரூ வந்துடும், பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். ட்ரில் மிஷினில் பார்த்திங்கன்னா சோக்கு போட்டு மாட்டி வச்சுருக்கேன். இப்போ டைட் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணிட்டு காமிக்க பாருங்கள். இதே மாதிரி மேலே ஒரு ஸ்க்ரூவும் போட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாட்டர் பாட்டில் ஹோல்டரில் பார்த்திங்கன்னா பாட்டில் வச்சுருக்கோம். 1 லிட்டர் பாட்டில் தான் வச்சுருக்கோம். நல்ல length bottle. Seat belt use பண்ணுறதுக்கும் இது டிஸ்டர்ப் பண்ணாது, அது பாட்டில் இருக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஹீட்லனாலும் இந்த பாட்டில் வந்து தண்ணி வந்து வெண்ணி மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. இப்போ இதை நான் ஈஸியாக எடுத்துகிட்டு ரொம்ப ஈஸியாக மாற்றலாம் பாருங்கள். இப்படி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வெளியே வந்துடும். அதேமாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறதும் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம அது வாட்டர் பாட்டில் ஹோல்டருக்கு நேராக மேலே வச்சுட்டு அமைக்கி விட்டிங்கன்னா லாக் ஆகிக்கிடும். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.